அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம குருவாங்குடத்து ஆட்டுக்குட்டியோட கால் சூப் வைக்கிறது தான் பார்த்துருக்கோம். நான் வந்து காலை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டு கேஸ் ஸ்டவ்வில் நல்லா சுட்டு வாட்டி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் அதுக்கு தேவையானது உள்ளி, பொடி உள்ளி, தக்காளி இதெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது கூட ஒரு பச்சை மிளகாய், அதுவும் காரத்துக்கு போட்டுக்கிடுங்க. போட்டுட்டு மிளகு சீரகம் பொடியாக திரிச்சது அதையும் தேவையான அளவு போட்டுக்கிடுங்க. போட்டுக்கிட்டு நம்ம நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்க அந்த கால் இருக்குது பார்த்திங்களா எப்படி இருக்குன்ட்டு, இந்த காலை நம்ம அதோட ஒன்றா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடுங்க. தண்ணி கால் முங்குறாப்பில் உள்ள அளவில் தண்ணியை ஊற்றிக்கிடுங்க. ஊற்றிட்டு விசில் வந்து வச்சுருங்க. விசில் வந்து ஒரு எட்டு விசில் வைங்க. ஃபஸ்ட்டு எட்டு விசில் வச்சு இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட்டு அதுவும் சேர்த்துக்கிடுங்க, மறந்துட்டேன். இப்போ இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட்டையும் போட்டுக்கிட்டு விசில் வந்து ஒரு எட்டு விசில் வைங்க காலுக்கு. எட்டு விசில்லையே கால் வந்து நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் திறந்து பார்த்துட்டு கொஞ்சம் வேக வேண்டியது இருந்ததுன்னா திருப்பி ஒரு நாலு விசில் வச்சுக்கிடுங்க. இதை மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிடுங்க. அப்போ கால் நல்லா எனக்கு வந்து எட்டு விசிலில் நல்லா வெந்துருச்சு ஃபஸ்ட் டைம்லேயே. அப்போ வெந்ததுக்கப்புறம் நான் இப்போ அதை எடுத்துக்கிட்டேன். அதை எடுத்ததுக்கப்புறமே அது கூட மல்லி இலை இருந்ததுன்னா அதை ஒன்றா கிளறி கொடுத்து விசில் போடாமல் ஒரு கொதி கொதிக்க வச்சுருங்க. கொதிக்க வச்சுட்டு கால் ரெடி ஆகிட்டு இனி ஒரு பவுலில் மாற்றி சூப்பாக எல்லாருக்கும் கொடுத்துடலாம். இதை வந்து நம்ம வெறும் தோசையோ இட்லியோ அதுக்கும் நம்ம இதை ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். இல்லை குழம்பா வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதுக்கு வந்து தேங்காய், கசகசா, பெருஞ்சீரகம், பட்டை கிராம்பு, ஏலக்காய் அது எல்லாம் இது கூட ரெண்டாவது இப்போ வெந்திருக்கல வெந்த காலோட அந்த மசாலாவை ஒன்றா சேர்த்து கொதிக்க வச்சு இறக்குனீங்கன்னா குழம்பாவும் எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு அதையும் நம்ம சோறெல்லாம் நம்ம ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். நமக்கு அந்த மாதிரி உள்ள ப்ராசஸில் செஞ்சாலுமே இது குழந்தைங்களுக்கு இது அதிகமான உள்ள உரப்பு இருக்காது. ஏன்னா இதில் வந்து நம்ம வந்து மஞ்சள் பொடி மட்டும்தான் ஒரு பிஞ்சு நம்ம சேர்த்துருக்கோம். வத்தப்பொடியும் நம்ம சேர்த்தது இல்லை நம்ம இதில். அப்படிங்கிறதுனால மிளகு சீரக பொடி தான் சேர்த்துருக்கோம். அப்போ இதில் அதிகமான அளவு உரப்பு இருக்காது, குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க இது சூப்புங்கிறதுனால. அப்போ இன்றைக்கி நான் வந்து கால் சூப்பு இப்படி தான் வச்சேன். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப சிம்பிளாகவும் நமக்கு வேலை முடியும் நமக்கு. அப்போது இது கூட நான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் நைட்டில் வந்து டிஃபன் வந்ததில் தோசை தான் சுட்டு கொடுத்தேன். தோசையும் ஆப்பமும். அப்போ அது கூட இந்த கால் சூப்பை அப்படி மேலே இப்படி ஊற்றிக்கலாம். ஊற்றியாச்சுன்னா அது கொஞ்சம் நல்ல பொதுமி இருக்கும் பிள்ளைங்க சாப்பிட்றதுக்கெலாம். அப்போ இன்றைக்கி நான் அப்படி தான் கொடுத்தேன். இதை வச்சுட்டு இன்றைக்கி எங்கள் வீட்டோட நைட்டு டின்னர் வந்து தோசை, கால் சூப்பு, குழம்பு. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ஒரு தடவை இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அலைக்கும் சலாம்.